சாமி சாமி எங்க நானே நானே நன்னா அண்ணா நானே நன்னா நானே நன்னா.
அரமனைய தேடியல்லோ
ஆமா
சாமியவிய அவசரமா வராங்கோ
எங்க அரண்மனையெல்லாம் சாமி என்ன அறிவேந்த வராங்கோ சாமி நன்னா அண்ணே நன்னா நானே நன்னா நானே நானா.
கோட்டையா தேடியல்லோ
ஆமா
சாமியவிய உருத்தோடி வராங்கோ
எங்க கோட்டையா சாமி அந்த குதிச்சோரே வராரே சாமி நன்னா அண்ணா அண்ணா நானே நன்னா நானே நன்னா.
இப்படி கோட்டையை தேடி குதிச்சோடி வருகின்ற பொழுது ஆனால் காராம் பரிசு பெற்ற காரடியன் வீரபாகன், கொங்க பரிசு பெற்ற உலகத்து வீரபாக சாம்பகன் கோட்டைக்கு முன்னால் காவல் புரிகிறான்.
அடடா சரி. அடடா சரி.
அப்படி சாம்பகனை கண்ணிலே கண்டு ஒரு சமயம் இதுதான் பொன்னாம்பல சாமியாட்டிருக்குது
சாமியா இருந்தா இருக்கலாம்.
ஆமா.
என்ன சொல்லி சேவகமார் ஓடி ஓடியாந்து அப்ப சாம்பகனை கும்பிடுறாங்க பொன்னாம்பல சாமி.
ஆஹா. ஒடியாந்து. ஆமா.
சுவாமி சுவாமி எசமானே சுவாமி பேச மாட்டாங்களா இருக்குது. அண்ணா நீ கும்பிட்டு பாருண்ணா.
ஓ அட ஏய், என்னமோ பேசாம நிக்கிறாங்க.
சுவாமி சிலையோ சுவாமி எஜமானே சுவாமி எஜமான்
அது எசமாங்கன்னு சொல்ற, அப்பதான் பேசுவாங்க. ஆமா சொல்லு.
மேல தள்ளிடாது.
சுவாமி
ஐயோ சுவாமி, நம்மளை கும்பிடுறாங்க அண்ணா. ஏதோ சுவாமி பொன்னாம்பல சாமிக்கு பணிவான வணக்கம்.
சுவாமி
பொன்னாம்பல சாமியா? ஐயோ ஐயோ, முதல்ல மேல தெரியுங்கப்பா, முதல்ல மேல தெரியுங்கப்பா.
ஆமாங்க. மேலைங்களா? ஏன் சாமி கும்பிட்டதுல ஏதாச்சும் குறை வந்துருச்சுங்களா?
ஏனுங்க அரச, நீங்க தானே எசமான
எசமான போல நான்
எசமான போல அப்படின்னா ஏனுங்க
இல்ல ரெண்டு ஒண்ணு தானுங்க.
ஓய்
ஊருக்கு புதுசுங்க, அதனால உங்களை பார்த்தா பொன்னம்பல சாமியாட்டமே தெரியுது. அதனால ஆறுங்க நீங்க.
மிக்க மகிழ்ச்சி.
ஆஹா ஆ ஓ ஆ
ஆனால் எப்பா, நான் பொன்னாம்பலசாமி இல்லை, வளநாட்டை காவல் புரியக்கூடிய
சரி சரி.
ஆஹா
காராம் பரிச்சு பெற்ற காரடியன் வீரபாகன், கொங்க பரிச்சு பெற்ற குளமாத்து வீரபாகு சாம்புகன் நான்.
ஆஹா.
நான் ஒரு தோட்டி பையன், தோட்டி பையன்.
என்ன தோட்டி பையனா? ஏப்பா நீ ஒரு, நான் எசமாகன்னு சொன்ன உனக்கு கும்பிட்டேன், நீ ஒரு தோட்டி பையன் காவலாளி அரமனைக்கு.
வந்தோன்னு சொல்றது இல்லையா, ஒரு வணக்கம் வீணா போச்சு. அண்ணா
சரி பரவாயில்ல பரவாயில்ல, என்னமா பார்த்தா ஆளுமா நல்லா வாட்ட போட்டமா நல்லா இருந்தே, வாட்ட சாட்டமா பார்த்த எசமான ஆட்டமா தெரிஞ்சது.
அண்ணா
எங்களுக்கு எப்படி தெரியும்? பரவாயில்லையாப்பா. அப்புறம் நான் காரணம் இது கேட்கறையா என்ன?
ஆமா, என்னவோ வந்தீங்க, வெளியூருக்காரன்னு வந்தீங்க, வந்து இப்படி கால் விழுந்து கும்பிட்டீங்க,
ஆமா ஆமா
ஆமாப்பா.
இப்ப நீங்களே பேசிக்கிறீங்க.
ஆமா,
ஆமா, நீங்க எந்த ஊருக்காரரு? நீங்க யாரு?
நான் தானுங்க.
அப்பா
பாருங்க, எங்க ஊர் வந்துங்க சிவசோழ நாடு.
ஓ, சோழ நாடு.
ஆமாங்க,
ஆமாங்க.
மிக்க சந்தோஷம்.
சோழ வளநாட்டுல
சோழவள நாட்டில இருந்து பொன்னாமலை சாமி கிட்ட எங்க சோழ மன்னர் லிகிதம் எழுதி கொடுத்திருக்கிறாங்க.
ஓ, ஓலை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க தூதுவர்களா?
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
ஓஹோ.
அதனால இந்த பொன்னாமலை சாமி எசமான கண்ணுல கண்டு இந்த ஓலையை கொடுக்கலாம்னு வந்தனமுங்க ரெண்டு பேருமுங்க.
மாறி உங்களை கும்பிட்டுட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
நாங்க தானுங்க, அதெல்லாம் நாம ஒண்ணு தானுங்க.
நாங்க ரெண்டு பேரும் யானை பார்க்கணுங்க. சேர்ந்த
வந்தரவர் அப்படின்னு.
ஆமா,
ஓஹோ.
நாங்களும் தானுங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்து கையாளுங்க சேவுக.
ஓ, சேவகமார்கள். ஓ
நாம் இனத்தான் கூட்டம். ஏன்னா இன்னும் வந்து நாம அண்ணன் தம்பி ஆகிட்டோம்.
ஓ, மாப்பிளைங்க.
மாமச்சன. அதனால ஏனுங்க மாப்பிள, நாம ரெண்டு பேரும் இனத்தாங்கூட்டம்.
ஓ,
நீங்க இங்க காவலாளி, நானும் அங்க சிவசோழ நாட்டுக்கு நான் காவலாளி. சொன்னதை செய்வோம். அதனால சரி அதான்.
மாப்பிள, ஐயோ வாங்க மாப்பிள, ஐயோ வாங்க மாப்பிள,
வாங்க மைத்துனா, கொஞ்சம் லூஸ் விடுங்க.
முடிச்சு போடாதீங்க, பாட்டு படிக்கிற காலுங்க.
ஆமா, கழுத்துல நசுங்கி.
மாப்பிள. இது அவர் வந்து போயிருவார்.
ஆமா,
ஏனுங்க மாப்பிள வாங்க.
வரணுங்க.
மாப்பிள வாங்க சொன்ன மாப்பிள.
வாரணும்.
அவனை கட்டி பிடிச்சிடாதீங்க, அவன் கொஞ்சம் கூச்சமுங்க.
ஏனுங்க? ஓ,
நம்மளுக்கு கல்யாணம் ஆகலைங்க பாத்துங்க மாப்பிள்ளை.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால போச்சுங்களா? இருக்க சரியா போயிருமாடுங்க. ஆனால் இந்த நேரத்தை பாருங்க சுவாமி, நான் பொன்னாமல சாமியை பார்க்கணுங்க அப்படிங்கிறீங்களா?
ஆ ஐயா. ஆ ஓஹோ. ஆமா ஆமா.
மிக்க சந்தோஷம்.
சரிங்க.
ஏன்னா இந்த நேரமானது உனக்கூட மண்டகத்திலே பூஜை எல்லாம் முடித்து
ஆஹா
சரிங்க சுவாமி.
தேச விசாரணை பண்ணக்கூடிய முஞ்சாவடைக்கு வந்திருப்பாங்க பொன்னாமல சாமி.
ஆஹா. பொன்னாமர சாமி.
இப்ப போன சரியா இருக்கு.
சரி சரிங்க.
அப்பா
ஓ,
அப்படிங்களா?
போறது சரி, எந்த வழியா போறது?
அப்பா
வழி
குஞ்சாவடிக்கு தானே? இல்ல அந்த 3 முக்கா அதெல்லாம் தானே.
முஞ்சாவடி
ஆஹா
ஆமாம் அப்பா,
உள்ள போங்க,
அப்படியா?
முதல்ல சரி சரி.
அம்மா இருப்பாங்க போங்க.
சரி சரிங்க.
எங்க செங்கோடு அரண்மனைக்கு அரண்மனைக்கு அப்படியே அரண்மனைக்கு சீக்கிரமா வராரையா வராரங்கே. செங்கோடு அரண்மனைக்கு அரண்மனைக்கு அப்படியே அரண்மனைக்கு புறப்பட்டு வராரையா வராரங்கே. எங்க ஓட்ட நல்ல மரணடையா மரணடையா அப்படியே மரணடையா ஓடி நல்லா வராரங்கே வராரங்கே.
எந்த செங்கோலாரமானைக்கும் அங்க சீக்கிரம் வராங்க.
சரி.
அந்த பொங்கலாரமானைக்கு அங்க புறப்பட்டுமா ஒரு வீரசா. அந்த நேரத்தில் பொன்னாமர சுவாமி தானே
கண்ணில கண்டு
முஞ்சாவடியா அமர்ந்து கொண்டு இருந்தார்கள்.
இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கின்ற பொழுது எங்க பொன்னாமர சாமி எசமான கண்ணில் கண்டு, சாமி எசமான உங்களுக்கு சரணாச்சாரணமெங்கோ
கண்ணில கண்டு சுவாமி
சரணமெங்கோ
சரணமெங்கோ
எஜமானே,
பாசமெங்கோ திருமோகத்தை திருமோகத்தை
சரணஞ்சரணமெங்கோ
சரணமெங்கோ
சரணமெங்கோ
எசமானே
சத்திரிய திருமுடியே திருமுடியாம்.
பொன்னாமல சாமியா கிருஷ்ணாமுக பணிவான வணக்கம் சுவாமி.
பணிவான வணக்கம் அரசே.
அப்பா மங்களம் உண்டாகட்டு எழுந்துவீங்க மேலே.
சுவாமி சுவாமி
சரணம் என்ற பெயர்களுக்கும் மரணம் ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கும் பஞ்சம் ஒரு நாளமில்லை.
சுவாமி சரிங்க சாமி,
மங்களம் உண்டாகட்டு எழுந்துவீங்க மேலே.
சுவாமி
சரிங்க சாமி.
அப்பா மக்களே,
சாமி
சுவாமி
உங்களை பார்த்தா ஊருக்கு புதிதாக தெரியுது.
ஆமாங்க சாமி, ஆமா
ஆனால் இதுவரைக்கும் இந்த ஊர்ல பார்த்ததில்லை.
சுவாமி
சரிங்க சார்.
அப்படி இருக்க நம்ம வளநாட்டு மாளிகைக்கு வந்திருக்கிறீங்களே, என்ன ஐயா காரணங்கோ எனக்கு அறியோ சொல்ல வேண்டும்.
சுவாமி
என்னவையா காரணங்கள் எனக்கு அறியோ சொல்லுங்கப்பா.
வந்தாரோ இறங்காலே வாய்தீரந்தே சொல்லும் ஐயா.
வந்ததொரு விவரங்களை வாய் திறந்து சொல்லுங்கப்பா.
என்னோ வீரம் என்னையம் எனக்கு அறியோ சொல்லும்.
என்ன எனக்கு அறியோ சொல்லுங்கப்பா.
அப்பா மக்களே,
சாமி
சுவாமி
நீங்க யாரு?
சாமி
வளநாட்டுக்கு எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க சாமி.
நீங்க எந்த ஊர்க்காரரு?
சாமி நாங்க ரெண்டு பேரும் சேவகமா இருக்கு சுவாமி.
அப்படியா?
ஆமாங்க
ஆமா ஆமாங்க சாமி.
பரவாயில்லையப்பா. எந்த ஊர்க்காரர் நீங்க?
சிவசோழ நாட்டிலிருந்து வாரமுங்க.
என்ன சேவகமார்களா?
ஆமாம் சாமி ஆமாங்க
ஆமாங்க சாமி, ஆமா.
தங்க ஊர் சோழநாடா?
ஆமாம் சாமி.
சோழவள நாடு சாமி.
ஐயா வாங்க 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 இருவர் ரெண்டு பேர்களும்.
சுவாமி சுவாமி
ஆனா வளநாட்டு அரண்மனைக்கு வந்த காரணம் என்னவோ?
சாமி சுவாமி,
எங்களுடைய அரசர் தங்களுக்கு ஒரு ஓலை கொடுத்துருக்காங்க.
சோழ மன்னர் தானே சுவாமி.
சரி,
லிகிதமானதை எழுதி சாமி தங்க இடத்துல கொடுக்க சொல்றபடியாக உத்தரவு கொடுத்தாங்க சுவாமி.
இந்த செப்பு பொன் குடத்துல கொடுத்துருக்குறாங்க சுவாமி.
ஆமாங்க சுவாமி,
என்ன
இதை நீங்க வாங்கி பாத்துக்குங்க.
ஆமாங்க.
சோழநாட்டில இருந்து
ஆமாங்க
லிகிதமுங்க.
தங்களுக்கு லீதம் வந்திருக்கிறதா?
ஆமாங்க சாமி.
ஆமாங்க சாமி, ஆமா ஆமா ஆமாங்க
ஓலைகள் வந்திருக்கிறதா? செப்பு குடமான இருக்கிறதா?
ஆமா சாமி.
ஆமாங்க சார்.
எங்கே குடுவாக்கலாம்
இந்தாங்க சுவாமி.
இந்தாங்க சாமி, இந்தாங்க சாமி.
என்ன சொல்ல, செப்பு குடத்தை கையில வாங்க நாமலசாமி.
ஆமா வாங்கினார்.
அப்படி கையிலே வாங்கி பார்க்கின்ற பொழுதும் செப்பு குடத்திலே மேலே முத்திரை இருக்கிறது,
ஆஹா ஆ இருக்கிறது.
சோழ முத்திரை.
சோழ நாட்டு முத்திரையானது இருக்கிறது.
ஆமா
அந்த முத்திரையானது உடைச்சு அப்ப எங்க பரமபுரத்த மன்னாமலசாமி தானே.
உடைச்சு. ஆமா
ஆனா
சரி
ஆ
அம்மா சில்லக்கும் சீட்டு எடுத்து சீட்டு எடுத்து சிக்கிரம்மா தான் படித்தார் தான் படித்தாங்க. ஓலையத்தான் எடுத்து தான் எடுத்து அம்மா சொன்னாருமே உத்தமரும் தான் படித்தார் தான் படித்தாங்க.
தான் எடுத்து உத்தமனந்தான் படிச்சு தான் படிச்சு
சாமி அந்த சீட்டெடுத்து தான் படித்து தான் படித்து அண்ணா சொன்னாருமே தேதி அறிந்தாரும் அறிந்தாரும்.
சீட்டுகளை தான் எடுத்து தான் எடுத்து அண்ணா பொன்னாருமா சேதிகளை தான் அறிஞ்சார் தான் அறிஞ்சார்.
அப்ப ஒன்னாமல சாமியானவர்கள் எல்லாருக்கும் சீட்டெடுத்து
சரி.
எடுத்து
சேதியை படிக்கிறார்.
சரி.
படிச்சார்கள்.
அப்படி படிக்க படிக்கும்
ஆமா
அடட
என்ற ஒன்னாமல சாமிக்கு பத்தானே படிக்க படிக்க வல்லம்
ஆமா
படிக்கவல்ல
படிக்க வல்லம் பொன்னாருக்கு பதினைந்து நெஞ்சகங்கோ நெஞ்சகங்கோ
படிக்க படிக்கவல்ல படிக்கவல்ல
சில்லாக்கும் சீட்டெடுத்து சேதிகை படித்து பார்த்தார்.
ஆஹா படித்து பார்த்தார்கள்.
நாட்டை ஆளக்கூடிய ஒன்னாமல சாமிக்கு அறிக்கை என்னவென்று கேட்டால்,
ஏட்டா
கேட்டால்
தாங்கள் ஆட்சிக்கு வந்த 5 ஆண்டு காலமாக வாய்தா கட்டவில்லை, வரிப்பணம் செலுத்தவில்லை.
ஆக
செலுத்தவில்லை.
செலுத்தவில்லை.
ஆனா கண்ணி கரிக்கோட்டை கட்டளப்பை தயிர்க்கிறதமான
சரி.
தைக்கலசம்.
செலுத்தாம இருக்கிறீங்க.
ஆமா
ஆமா.
அதனால சீட்டு கண்ட நாளிகைக்கு சீக்கிரமாக வர வேணும்,
சரி.
வர வேண்டும்
வர வேணும்.
ஓலை கண்ட நாளிகைக்கு ஒரு சுழியாக வர வேணும் என்று சொல்லி அந்த லீதம் ஓலையானது எழுதியிருக்கிறது.
சொல்லி ஆமா
எழுதி இருக்க.
அதை படித்து பார்த்து விட்டு
சரி
அடட
அப்ப ஒன்னாமல சாமிக்கு படிக்க படிக்க பதற நெஞ்சங்கள்.
நெஞ்சம் பதறது.
நெஞ்சகங்கள்.
அடடா, வளநாட்டுக்கு ஆறாளன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பெறவருக்கு நீதி உலக ஆறாள சாமின்னு சொல்லி
அடட
சுவாமி சொன்னா
நீதிகள் மாறாமல் நிச்சயங்கள் மாறாமல் தானே, நீதியோ தவறாமல் நிச்சயங்கள் மாறாமல் நான் ஆட்சி பரிவாரம் இதுவரைக்கும் ஆண்டு
மாறாமல் செய்து வந்து
செய்து வந்தனல்லவா?
நடத்தினேன்.
ஆமா
ஆனால் நாமோ சிற்றரசு ஆண்டு வருகிறோம், சோழவனாடு பேரரசு.
வருகிறோம். ஆமா
உண்மைதான்.
நாம் அவர்களுக்கு வாய்தா கட்டவில்லையா,
ஆஹா
ஜகடா
வரிப்பணம் செலுத்தவில்லையே.
செலுத்தவில்லையா?
எப்படி மறந்த நாம?
இப்படி ஒரு தவறை இழைத்து விட்டேன் நான்,
ஆமா.
ஆமா
இது எப்படி மறந்தோம்?
அடட
ஆமா
ஆனால் சேவகமார்களே,
சுவாமி.
ஆஹா அரசே
இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க ஒரு சீக்கிரமாக இருந்து விருந்தாடி செல்லுங்கள்.
சரிங்க.
சரிங்க சுவாமி.
ஆனால் வருகின்ற வெள்ளிக்கிழமை விடுகின்ற நாளைகள் தானே சோழவ நாட்டுக்கு
சரிங்க சுவாமி.
சரி.
வாய்தா கட்ட வருகிறேன், வரிப்பணம் செலுத்த வருகிறேன்.
நல்லது. சரிங்க சுவாமி.
ஆனால் சென்று தகவலை கூறிவிடும் என்று சொல்லி அப்ப லீதமானதை எழுதி மீண்டும் பொன்னாமல சாமி தானே ஓலையை கொடுத்து அனுப்புகிறார்.
சாமி ஆகட்டுங்க சுவாமி. ஆமா ஆஹா அனுப்பினார்கள்.
ஆனா சேவகமார்களிடத்திலே அப்ப சேவகமார்கள் வளநாட்டிலே இருந்து விருந்தாடி பொன்னாமல நாட்டிலே இருந்து விருந்தாடி விட்டு இந்த லீதமானதை எடுத்துக்கொண்டு சோழவளநாடு தகவல் சொல்ல போறாங்க சாமிகளை.
ஆமா சரி. ஆஹா ஆமா ஆஹா ஆமாங்க.
இந்த நேரத்துல பாருங்க. வாடி பாடி போவர்க்கு பாழ வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பாழ வந்தாலும் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காலும்.
ஜெயமங்களம் ஜெயமங்களம் சுபமங்களம். சாமி என்று மனசாவை இத்தோடதான அவனுக்கு நடத்தி வைக்கும்.